ஐயனார் துணை அடுத்த ப்ரோமோயில் வந்துட்டு சோழனுக்கும் நிலாவுக்கும் வந்துட்டு ரிசப்ஷன் எல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நிலா ஏற்கனவே சோழன்ட்டு சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் வேண்டாம், ஏன்னா நம்ம உண்மையிலே கல்யாணம் பண்ணிக்கல, சும்மா இதெல்லாம் வேஸ்ட்டாக எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் சோழன் நிலாவை சமாதானப்படுத்துகிறாங்க, பரவாயில்ல, ஏன்னா நம்ம சொந்தக்காரங்களுக்கும் இந்த ஊர்க்காரங்களுக்கும் நம்ம மேலே ஒரு மரியாதையே இல்லாமல் போச்சு, நீ வந்து இங்கே வாழ வந்திருக்க அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு ஒரு இதாக இருக்கும், நல்லதாக இருக்கும், அதனால் வந்துட்டு நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, நம்ம அதுக்கப்புறம் ஏதாவது பேசிக்கலாம் மற்ற விஷயங்களெல்லாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் நிலாவுக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது. இதுக்கிடையில் வந்துட்டு ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணது நிலாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நிலா சொல்லிகிட்டு இருக்காங்க, நான் இங்கே ரெடியாகவும் மாட்டேன், நான் அங்கே வரவும் மாட்டேன், உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கவும் மாட்டேன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு ரொம்பவே கோவமாக இருக்காங்க. ஆனால் சோழன் ஒவ்வொரு தடவையும் வந்து நிலாவை வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருக்காங்க. அங்கே ரிசப்ஷனுக்காக ஊர்க்காரங்களும் அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் நிலா ரெடியாகாமல் ரொம்பவே கோவத்தில் நின்றுட்டு இருக்காங்க. சேரன் இதை பார்த்துட்டு இவங்க கிட்ட பேசி கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் பார்த்து பேசுறதுக்காக வராங்க. வரும்போது வந்துட்டு நிலா வந்து உண்மையை சொல்ல போகிறாங்க. ஆனால் சோழன் வேண்டாம் நிலா வேண்டாம், இப்போ சொல்லாத, பிறகு அதெல்லாம் பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் நிலா இனிமேல் இப்படி இருந்தால் நான் தான் இதுக்கு வந்து பலியாயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட உண்மையை சொல்கிறாங்க. நாங்கள் வந்து உண்மையில வந்து கல்யாணம் பண்ணிக்கல, இது சும்மா போலியாக தான் பண்ணியிருக்கோம். நாங்கள் அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷனில் எப்படியாவது போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து தாலியை கட்டிக்கிட்டோம். ஆனால் நீங்களும் உங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்துட்டு நாங்கள் உண்மையை தான் பண்ணிக்கிட்டோம் நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் எனக்கு இந்த ரிசப்ஷனுக்கு வர்றது கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டுட்டு சேரன் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இதோட வந்து இந்த இருக்காங்க. Thanks for வாட்சிங்.